தொடர்ந்து பழைய குருடி கதவை திறடின்னு முடியாது. அதுக்குன்னு நம்ம தொடர்ந்து வேறு இடத்துக்கு போக போகிறோன்னு நான் சொல்லலை. அரசு வேலையில் இருக்கிறாங்க, அவங்க கட்சியில் அவங்க இந்திய சமுதாயத்தை பற்றி பேச முடியாது. நான் அவங்கள பரிதாபப்படுறேன் அவங்கள பார்த்து. ஏன்னா அது ஒரு இந்தியர் கட்சி இல்லை. எப்படி எப்படி வேலை செய்யுது, என்னென்ன செய்யுதுன்னு தொடர்ந்து சிந்திக்கிறது தான் மஇகா. இப்போ எவ்வளோ இருக்குது, வருமானம் எவ்வளோ இருக்குது, ஏன் நம்ம இதெல்லாம் சொல்ல முடியுது? ஏன்னா இது ஒரு பொது இயக்கம், இது நம்மளோட சென்ட்ரியம் பிராட் இல்லை. இதில் எனக்கும் சம்பளம் கிடைக்கிறதில்ல, யாருக்கும் சம்பளம் கிடைக்கிறதில்ல. இன்ன வரைக்கும் துண்ணு தெரிஞ்சியே செஞ்சாரா தெரியாமல் செஞ்சாரான்னு தெரில. அவரு சம்பளம் எடுத்திருந்தா நாங்கள் எடுத்துருக்கலாம், அவரும் எடுக்கலை, நாங்களும் எடுக்கலை. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் இதில் தான் சம்பாதிக்கணும்னு ஒரு அவசியம் இல்லைங்க. ஆனால் இந்த பொது சேவை இது ஒரு புனிதமான ஒரு சேவை. அந்த சேவை தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள வேலைகள் எல்லாமே இறைவன் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. அன்பான சகோதர சகோதரிகளே, அரசியல் நீரோட்டம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். நம்ம தொடர்ந்து பழைய குருடி கதவை திறடின்னு முடியாது. அதுக்குன்னு நம்ம தொடர்ந்து வேறு இடத்துக்கு போக போகிறோன்னு நான் சொல்லலை, போகலாம். என்ன முக்கியம் நம்மளுக்கு? இப்போ இருக்கிறாங்க, அரசு வேலையில் இருக்கிறாங்க, அவங்க கட்சியில் அவங்க இந்திய சமுதாயத்தை பற்றி பேச முடியாது. நான் அவங்கள பரிதாபப்படுறேன் அவங்கள பார்த்து. ஏன்னா அது ஒரு இந்தியர் கட்சி இல்லை. அதனால் அவங்க பேசும்போது, ஏய் நம்ம எல்லா இனத்தை சேர்ந்த ஒரு கட்சி, நீ அந்த மாதிரி பிரித்து பேசக்கூடாதுன்னு வாயை அடைக்கிறாங்க. அவங்க பொழப்புக்கு என்ன செய்வாங்க? வாயை அடக்கிட்டு தான் அரசியல் பண்ணணும். எதிர்கட்சியாக இருந்தால் வேறங்க, எதிர்கட்சியாக இருந்தால் என்ன வேணால் பேசலாம் பாருங்க. இப்போ ஆளுங்கட்சியாக இருந்தால் செய்ய முடியலன்னா எப்படி பேசுவாங்க? ஆனால் நம்ம ஒரு இனக்கட்சி, இனத்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருப்போம், அங்கீகாரம் பெறத்துக்கு வழியை பார்ப்போம். எப்படி எப்படி வேலை செய்யுது, என்னென்ன செய்யுதுன்னு தொடர்ந்து சிந்திக்கிறது தான் மஇகா. நம்மளும் பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம், எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஜம்ரி வினோடோட சம்பவம் 900 ரிப்போர்ட் பண்ணியும் ஆதாரமே இல்லையா. நீ இந்த மதத்தில் சேர்ந்தவர் இல்லை, இன்னொரு மதத்தை நீ மட்டம் தட்டி பேசி மற்றவங்க அந்த இனத்தை சேர்ந்தவர்களை புண்படுத்துகிற மாதிரி பேசினாலே ஆதாரம் பத்தாதா?
இது எல்லாமே நம்ம சமுதாயத்துக்கு வெளியே இருக்கிற சமுதாயம் யார் யார் என்னென்னு நினச்சாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேங்க, நான் சொன்னேங்க, இந்த சமுதாயத்துக்கு சொன்னேன், யாரும் நம்பலை. ரொம்ப பேர் நம்பவே இல்லைங்க. எம்ஜிஆர் 1987 இறந்துட்டாருன்னு. அவருக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கலாம், அவங்களெல்லாம் சந்திக்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும் அப்படின்னு முன்வைத்து கமலா கணபதி அவர்கள் கூட சேர்ந்து டத்து படுக்கா கோமலா கிருஷ்ணமூர்த்தி, விக்னேஸ்வரி இவங்க கூடலாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு இதை செய்யணும்னு சொன்னோன்னே எனக்கு உண்மையிலே அவங்க இந்த சூழ்நிலையிலையும் இப்படிப்பட்ட ஒரு மகளிர் இந்த மஇகா உருவாக்குறது பற்றி பார்த்து பெருமைப்பட்டேன். ஒரு முடியாத ஒரு சூழ்நிலையில கூட செய்யணும்னு முன் வராங்க பார்த்தீங்களா. அது என்றைக்குமே மகளிருக்கும் ஒரு தாய், யார் அந்த தாய் பேரை எடுக்க முடியுமோ அவங்களால தான் செய்ய முடியும். எவ்வளோதான் கஷ்டம் இருந்தாலும் நஷ்டம் இருந்தாலும் நம்ம அந்த கடமையை செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த அவங்க தான் மகளிர். அந்த அடிப்படையில் சிலாங்கூரில் இவங்க சேர்ந்த பிறகு நல்லா இருந்துச்சு. எல்லா மாநிலத்திலும் நானும் சொல்லிட்டேன் செய்யணுன்னு. அன்னைக்கு ராத்திரியே எனக்கு 3 நாள் கால், எங்களெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. புனிதமான தோற்றம் எதுக்குன்னா கடந்த காலத்தில் உள்ள உறவுகள் நீங்கள் எல்லாமே சந்திக்க சூழ்நிலை இல்லாத ஒரு காலகட்டத்தில் உங்கள் ஒரு டைமில் நானே என்னோட இளைஞர் பகுதியில் சிந்திப்பேன். ஆனால் என்னோட இளைஞர் பகுதியில் இன்னும் தொடர்பு வச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் உங்களோட வசதி, உங்களோட வாய்ப்புகள் எல்லாமே இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா பிள்ளைங்க எடுத்துருவாங்க, பேர பிள்ளைங்க வந்துடும், கல்யாணம் இது எல்லாமே போயிட்டு உங்களுக்கு தொடர்பு இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கும். நீங்கள் கடந்த காலத்தை பற்றி சிந்திச்சு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரக்கூடாதுன்னு தான் இந்த மூத்த தலைவிகள் எல்லாமே இந்த மாதிரி நிகழ்ச்சியை செய்யணும்னு முன் வந்தாங்க. இந்த புனிதமான ஒரு தோற்றத்தில் எனக்கு இது என்ன வாய்ப்புனா, மஇகா சார்பாக கடந்த காலத்தில் உள்ள மாய்க்காவும் இப்போ உள்ள மஇகா என்ன செய்து வந்துக்கிட்டு இருக்கிறோம், எப்படி நம்ம கட்சியை சீர்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம், எப்படி கட்சியை வலுப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம், நாட்டு அரசியல் நீரோட்டம் எந்த திசையில் போய்கிட்டு இருக்கு, அதுக்கு நம்ம என்னென்ன செய்து வந்துக்கிட்டு இருக்கிறோம், கல்வியில் நம்ம என்ன செய்துட்டு இருக்கோம், நம்மளோட பல்கலைக்கழகம் எந்த திசையில் போய்கிட்டு இருக்கு, டிவேக் ப்ரோக்ராமில் நம்மகிட்ட இந்த வாய்ப்பெல்லாம் எனக்கு வழங்கப்படுது. உங்கள்கிட்ட எடுத்து நம்ம கட்சி எந்த திசையில் போய்கிட்டு இருக்குன்னு.
அன்பான தலைவர்களே, இப்போ உள்ள சூழ்நிலையில் உங்களுக்கு எல்லாமே தெரியும். நம்ம காலம் சென்ற துன் அவர்கள் கல்வியில் அவங்களோட தலைவர் அந்த டைம் அந்த காலகட்டத்தில் உள்ள தலைவர்கள் இருந்த காலகட்டத்தில் டேப் காலேஜ் ஆரம்பித்து எம்ஐடி ஆரம்பித்த சரித்திரம்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ உள்ள என்ன நடந்திருக்குன்னா, ஒரு 6 வருஷம் முன்னுக்கு நம்ம அதோட கடன் எல்லாமே கட்டிட்டோம். அந்த கடன் எல்லாமே எவ்வளோ இருந்துச்சு? 240 மில்லியன் கடன் வாங்கி 480 மில்லியன், 480 மில்லியன், 48 லட்சமா கோடியா?
கோடி 48 லட்சம்.
எல்லாம் உண்மை, எல்லாருக்கும் தெரியலையா? 480 மில்லியன். அந்த 480 மில்லியன் இப்போ உள்ள சூழ்நிலையில் நான் எடுக்க முடியல.